கனிவு கொண்ட அன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பு மிகுந்த வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி எண்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயி கூறிய கொடிய வார்த்தைகளால் மனம் கலங்கிய தயரதன் நடந்தவை யாவும் கனவோ என எண்ணுதல். பாடல் எண் முன்னூற்றி எண்பது. எண்ணம் என்னும் புதைகுழி மீண்டு எழுந்திடாதோன் கலங்கினானே, திண்ணிய நல் அன்பினளின் தீமொழியால் குலுங்கினானே, பெண்ணவளோ இவை பேசாள் பேயிதன குழம்பினானே, உண்மையாக நடந்ததையும் உரு கனவென்று அழுந்தினானே. இதுவே அந்த முன்னூற்றி எண்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எண்ணம் என்னும் புதைகுழி மீண்டு எழுந்திடாதோன் கலங்கினானே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தன் எதிரே இருப்பது தன் மனைவியின் தோற்றம் கொண்டு வந்துள்ள சுயநலம் மிகுந்த பேயோ என்றெல்லாம் எண்ணுகிற அளவில் தான் கொண்ட எண்ண குழப்பத்தில் இருந்து மீண்டிடாதபடி தயரத மன்னனை அந்த குழப்பத்தில் இருந்து மீண்டு எழுந்து விடாமல் எண்ணம் என்பது அவனை பொறுத்த வரையில் ஒரு புதை குழியை போலவே செயல்பட்டு அதனுள்ளே அவனை தள்ளி அப்புதை குழியில் இருந்து மீண்டெழுந்து விடாத வண்ணம் திகழ்ந்த தனது துன்ப நிலையை எண்ணி எண்ணி அவன் மனம் கலங்கி போனான். திண்ணிய நல் அன்பினளின் தீமொழியால் குலுங்கினானே. அவ்வாறு மனம் கலங்கிய நிலை கொண்ட அவன் அந்த துன்ப நிலையிலும் கூட தன்மேல் எப்போதுமே அசைக்க முடியாத உறுதியான காதலையே கொண்டிருந்த தனது மனைவியான கைகேயி தன்னிடத்திலே பேசிய தீமை மிக்கதும் தீயை போல் எரித்து விடுவதுமான வார்த்தைகளை கேட்டு தன்னை உச்சி முதல் உள்ளங்கால் வரை யாரோ பிடித்து தலைகீழாகவும் நிமிர்த்தியும் மாற்றி மாற்றி வைத்து உடலை குலுக்கி எடுப்பது போன்ற துன்ப நிலை ஏற்பட்டு அதன் காரணமாகவே நிலை குலைந்து போனான். பெண்ணவளோ இவை பேசாள் பேய் இது என குழம்பினானே. அவள் பேசிய வார்த்தைகள் யாவுமே இதற்கு முன்னர் அவளால் பேசப்பட்டிருக்காத கொடுமையான வார்த்தைகள் என்பதால் அந்த வார்த்தைகள் யாவையும் பேசியது அவளே அல்ல, ஏதோ ஒரு பேய்தான் அங்ஙனம் பேசியது என்று எண்ணி குழம்பியும் போனான். உண்மையாக நடந்ததையும் உரு கனவென்று அழுந்தினானே. அது மட்டுமன்றி அங்கே உண்மையாக நடந்தவை யாவும் கூட உண்மையில்லை என்றும் நடந்ததெல்லாம் ஏதோ பெருங்கனவுதான் என்றும் எண்ணி தனது மனக்குழப்பத்தின் காரணமாக அக்குழப்பம் எதையும் தீர்க்கவும் இயலாதவனாய் ஆகி போய் மனத்துள்ளே அழுந்தியும் துன்பமுற்று போனான். இதுவே இந்த முன்னூற்றி எண்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி எண்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.